முதல்ல சரவணனுக்கு ரொம்ப பாராட்டுக்கள். இன்னும் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து எல்லாத்துக்குமே ஆர்வம் இருக்கும், விளையாடுறதுக்கு இடமே இருக்காது. இன்னும் எங்க விளையாட முடியும்? இது மாதிரி இடம் இல்லைன்னா ஸ்கேட்டிங் விளையாட முடியாது, சாதாரண தரையில விளையாட முடியாது. அந்த அளவுக்கு பண்ணியிருக்கின்றார். இப்போ அதே போல பெற்றோர்களும் பார்த்தா நிறைய உங்க மாணவ செல்வங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா யார் யாருக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அவங்க வந்து ஊக்குவிக்கணும். பெற்றோர்கள் படிப்புலையும் இருக்க வேண்டும், மற்ற எந்த விளையாட்டா இருந்தாலும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால இந்த மாணவ செல்வங்கள் இந்த இதோட முதல்ல வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஆரம்ப கட்டத்துல பாஸ் இது வந்து ஜெயிக்க வேண்டும், வின் பண்ண வேண்டும். அடுத்தாப்புல வந்து ஸ்டேட் லெவல்ல வின் பண்ணணும், நேஷனல் லெவல்ல வின் பண்ணணும். பாம்பே, டெல்லி அது மாதிரி ஸ்கேட்டிங் இருந்தால் அங்கே போகணும். அதுக்கு அடுத்தபடியாக இன்டர்நேஷனல் லெவலில் கூட போக முடியும்னு நினைக்கிறேன் இங்கிருந்து. அதனால நல்ல ஏற்பாடு, கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அது இல்லாமல் படிப்பிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும். கரூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து படிப்பிலும் சிறந்து விளங்க வேண்டும், விளையாட்டிலும் சரி, எதா இருந்தாலும் முடியும் என்றால் நிச்சயமாக முடியும். பெற்றோர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் இருந்தாலும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு என்ன சொல்றது, எல்லாரும் சொல்லும் போதே எந்த வயசானாலும் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், நான் என்னை பற்றி தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். நான் வந்து ஒரு சாதாரண அரசு பள்ளியில் மடவாடி பக்கத்துல படித்தவன். சைக்கிள் கூட இல்லாமல் நடந்து போய் படிச்சிருந்தேன் ஸ்கூல்ல. அப்புறம் கரூருக்கு பார்த்தா சைக்கிளில் வந்து விட்டு போய் தோட்ட வேலை செய்ய வேண்டியது. அந்த காலத்துல வந்து தோட்டத்தை வேலை செய்ய வேண்டியிருக்கும். எல்சிடி கூட வீட்டில் கிடையாது. இப்போ அது மாதிரி வீடு, சாதாரண வீடு எங்கேயும் பார்க்கவே முடியல. அது மாதிரி சாதாரண வீடு, ஆடு மாடெல்லாம் மேய்க்க வேண்டும். அது மாதிரி இருந்த காலத்தில் இருந்துதான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன் என்றால் யாருனாலையும் சாதிக்க முடியும். அதே உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, இங்க சந்திரசேகர்ங்கிற இருக்கிறார். எதுக்கு பக்கத்திலே, மோகனூர் பக்கத்திலே சந்திரசேகர்னு ஒரு அங்க அப்பா வாத்தியாரு. அரசு பள்ளியில பயின்று MCA முடித்து விட்டு டிசிஎஸ்ல போய் ஒர்க் பண்ணாரு. அப்புறம் அதனுடைய கம்பெனிக்கே வந்து மேனேஜிங் டைரக்டர் ஆனார். டிசிஎஸ் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்ல போய் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ டாடா குழுமத்தினுடைய ஒரு 6 லட்சம் கோடி உள்ள கம்பெனி, ஒரு 100 கம்பெனி இருக்கும், அதுக்கெல்லாம் தலைவராக இருக்கின்றார். வருடம் ஒரு 100 கோடிக்கு மேலே சம்பளம் இருக்கும். சுந்தர் பிச்சை மதுரை பக்கத்தில் இருந்தவர், சாதாரண ஃபேமிலி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2800 கோடி ரூபாய் வருஷ சம்பளம் அவர் கொடுக்குறாங்க, பங்கு கொடுக்குறாங்க. அது போல இதுலயும் விளையாட்டிலையும் இருந்தால் ஜெயிச்சு மேலே செல்ல முடியும், படிப்பிலும் செல்ல முடியும். வசதி இல்லை என்று பெற்றோர்கள் நினைக்க வேண்டாம், மாணவர்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 24 மணி நேரம் இருந்தால் ஒரு 10 மணி நேரம் சிந்தனை பூராமே, கனவு பூராமே நம்ம எப்படி முன்னேற வேண்டும், விளையாட்டாக இருந்தால் விளையாட்டிலேயே சிந்தனை எல்லாம் அதிலேயே ட்ரைனிங் எடுக்க வேண்டும். படிப்பாக இருந்தால் படிப்பில் படிக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும் என்று எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு லிமிட்டே கிடையாது. யாருக்குமே நம்ம டிகிரி வாங்கிட்டோம் என்று நினைக்க வேண்டாம். இப்போ டிகிரி எல்லாரும் பாஸ் பண்ணிடுறாங்க. கவர்மெண்ட்ல எல்லாரும் மார்க் 25 மார்க் வாங்கினாலும் பாஸ் பண்ண சொல்லி போறாங்க. எல்லாம் டிகிரி வாங்கிடுறாங்க. எல்லாம் 2 டிகிரி 3 டிகிரி. நான் கூட 2 ஸ்கூல் கரூர் கொங்கு கல்வி அறக்கட்டளைக்கு நான் தான் சேர்மன். 2 ஸ்கூல் இருக்கு, ஒரு காலேஜ் இருக்கு. நிறைய பேர்த்த பார்க்குறோம். ஏன்னா டிகிரி வாங்கி இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறோம். கடைக்கு எங்களுக்கு இன்டர்வியூ வர்றாங்க. எங்கிட்ட வந்து ஒரு 2000 பேர் எங்கிட்ட ஒர்க் பண்றாங்க கம்பெனியில். எல்லாத்தையும் பார்க்குறோம். ஏன்னா ஆங்கில அறிவு என்பது ரொம்ப கம்மியா இருக்கிறது. ஒரு பேச தெரியாது, எழுத தெரியாது, எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அவங்க வந்து அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்காங்க. ஒரு இன்ஜினியர் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள் இதில் சில பக்கம் பார்த்தீங்கன்னாக்க 8000 ரூபா 10,000 ரூபாய்க்கு வந்து சம்பளத்துக்கு நிற்கிறாங்க. அது என்ன காரணம் என்றால், அதே இது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 1 லட்சம் சம்பாதிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறான், 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறான். நிறைய நாலேஜ் இருக்க வேண்டும், நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும், ஃபயர் இருக்க வேண்டும். ஏன் முடியாது என்ற எண்ணம் பெற்றோர் எடுத்து இருக்க வேண்டும், மாணவ செல்வங்கள் இருக்க வேண்டும். உங்களை எல்லாத்துக்கும் எதுக்கு சொல்றேன்னா, எல்லாருமே இப்படியே டைம் பாசிங் போனை பார்த்துக்கிறோம், அப்படியே நிறைய வாட்ஸ்அப் பார்க்க வேண்டியது, டைம் பாஸ் பண்ணிட வேண்டியது, அப்படியே என்ஜாய் பண்ண வேண்டியது லைஃபை. Without money cannot enjoy life, பிரகாசமாக இருக்காது எதிர்காலம். அது மாதிரி மாணவ செல்வங்களுக்கு பெற்றோர் சொல்லிக் கொடுக்க வேண்டும், ஆசிரியர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நிறைய சாதிக்க முடியும் என்ற எண்ணம் வேண்டும். இன்னும் நிறைய பேருக்கு அந்த எண்ணமே கிடையாது. எல்லாரும் வசதியா இருக்க வேண்டும், அவங்க வசதியா இருக்காங்க, நமக்கு வேண்டும், என்ஜாய் பண்ணணும், எல்லாமே அதுதான் எண்ணம் இருக்கிறது ஒழிய ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்ததுனால அந்த இதெல்லாம் போட்டு எல்லாருக்கும் சொல்றதே காரணமே. ஏன் முடியாது என்ற இது நினைக்கிங்க. நிச்சயமாக எந்த உங்க லெவலுக்கு ஏதாவது ஒரு லெவலுக்கு மேல போக முடியும். அதனால இது விளையாடும் மாணவ செல்வங்கள் எல்லோருமே உங்களால எந்த லெவலுக்கு வேணாலும் ஸ்டேட் லெவல் விளையாட முடியும். ஏன்னா இதோட போயிடக்கூடாது. டைம் கிடைச்சா ஸ்கேட்டிங்ல நிறைய ட்ரைனிங் எடுக்கும். Training is very important. ஒரு இது புரியல, ஒரு பாடம் புரியல, ஆங்கிலம் புத்தகம் புரியலனாக்கு ஒரு தடவைக்கு பதிலாக 10 டைம்ஸ் 5 டைம்ஸ் 3 டைம்ஸ் படிச்சீங்கன்னா நிச்சயமாக ஈஸியாக போயிடும். சொல்றதே ரிப்பீட் பண்ணணும், நிச்சயமாக அது எதா இருந்தாலும் முடியும். அதனால எல்லோருக்குமே இந்த வெற்றி அடைய வேண்டும். மாணவ கரூர் இருக்கிற எல்லோரும் நல்ல நிலைமை அடைய வேண்டும். சரவணன் நல்லா ஏற்பாடு வைத்திருக்கிறார். அவருக்கும் இந்த மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.